வேளாங்கண்ணியில் ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு வேளாங்கண்ணி மாதா கோவிலில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்திருக்கிறார்கள். மெழுகுவர்த்தி, தென்னங்கன்று உள்ளிட்டவற்றை காணிக்கையாக செலுத்தி வேண்டுதலை நிகழ்த்தி வருகிறார்கள். கடற்கரை, கடைவீதி, பழைய மாதா கோவில் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மக்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. இதனை நாம் தற்பொழுது உடனுக்குடன் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். வார இறுதி நாளில் குடும்பத்தோடும் நண்பர்களோடும் கடற்கரையில் குவிந்தும் செல்ஃபி எடுத்தும் சுற்றுலா பயணிகள் உற்சாகத்தில். கூடுதல் விவரங்களோடு வேளாங்கண்ணியிலிருந்து செய்தியாளர் மூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். மூர்த்தி, எவ்வளவு சுற்றுலா பயணிகள் குவிந்திருக்கிறார்கள், பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்னென்ன செய்யப்பட்டிருக்கிறது, முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சிகாமணி. உலகம் முழுவதும் வாழும் கிறிஸ்தவர்கள் கடைபிடிக்கும் தவகாலத்தின் பெரிய வியாழன் புனித வெள்ளியை தொடர்ந்து இன்று வந்து ஈஸ்டர் பண்டிகை கடைபிடிக்கப்படுகிறது. இயேசு பிரான் சிலுவையில் அறையப்பட்டதன் பின்னர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்பது இறை நம்பிக்கை. அதன்படி கீழ்திசை நாடுகளின் புனித லூர்து நகரம் என அழைக்கப்படும் வேளாங்கண்ணிக்கு ஏராளமான கிறிஸ்தவர்கள் பாத யாத்திரையாகவும் பல்வேறு வாகனங்களில் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு பகுதிகளிலிருந்து கிறிஸ்தவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வேளாங்கண்ணிக்கு வருகை தந்துள்ளனர். அவர்கள் மெழுகுவர்த்தி ஏற்றியும் தென்னங்கன்றுகளை காணிக்கையாக செலுத்தியும் வருகின்றனர். இதேபோல் வேளாங்கண்ணி பேராலயத்தில் நடைபெறும் திருப்பலிகளிலும் கலந்து கொண்டும் கடற்கரை, கடைவீதி, பழைய மாதா கோவில், முடி காணிக்கை செலுத்தும் இடம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மக்கள் மக்கள் கூட்டம் அலைமோதி காணப்படுகிறது. குடும்பத்தோடும் நண்பர்களோடும் கடற்கரையில் குளித்தும் செல்பி எடுத்தும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ந்து பொழுதை கழித்து வருகின்றனர். கூட்டம் அதிகரித்து காணப்படுவதால் மாவட்ட காவல்துறை சார்பில் பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. சிகாமணி.
கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் வந்தமைக்கு நன்றி.